ஐபிஎல் மினி ஏலம் எங்கு எப்போது நேரையில் பார்ப்பது எப்படி, 10 அணிகள் 77 வீரர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ipl 2026 தொடருக்கான வீரர்களை தேர்வு செய்வதற்கான மினி ஏலம் வரும் செவ்வாய்க்கிழமையன்று நடைபெறவுள்ளது. ipl 2026 ஏலத்திற்கான வீரர்கள் பட்டியலை BCCI அண்மையில் வெளியிட்டது. 1000க்கும் அதிகமானோர் தங்களது பெயர்களை முன்பதிவு செய்திருந்தாலும் 350 பேர் மட்டுமே ஏலத்திற்கு நுழைய தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த முறை ஏலம் ஒரு நாள் மட்டுமே இருக்கும் என்பதால் இது மினி ஏலம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் தங்களுக்கு பிடித்தமான அணியில் புதிதாக இணையப் போவது யார், பழைய வீரர்கள் மீண்டும் அணியில் இணைவார்களா என்பதை அறிய ரசிகர்கள் ஆர்வமுடன் காத்திருக்கின்றனர். இந்தியன் பிரீமியர் லீக்கின் 19வது ஆக்ஷனுக்கான மினி ஏலம் டிசம்பர் 16ஆம் தேதி அபுதாபியில் நடைபெறுகிறது. மொத்தம் 350 வீரர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளனர். 40 வீரர்கள் 2 கோடி அடிப்படை விலையில் உள்ளனர். 30 லட்சம் அடிப்படை விலையில் 227 வீரர்கள் மினி ஏலத்தில் தங்கள் அதிர்ஷ்டத்தை முயற்சிப்பார்கள். இந்த பட்டியலில் 16 இந்திய கிரிக்கெட் வீரர்கள், 96 வெளிநாட்டு சர்வதேச வீரர்களும் அடங்குவர். சர்வதேச போட்டிகளில் அறிமுகமாகாதவர்களை பொறுத்தவரையில் 224 இந்திய உள்நாட்டு வீரர்களும் 14 வெளிநாட்டினரும் உள்ளனர். ipl 2026 ஏலத்திற்கு 350 வீரர்கள் பதிவு செய்துள்ளனர். இருப்பினும் ஏலத்தில் அதிகபட்சமாக 77 வீரர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்பட வாய்ப்புள்ளது. 10 ஐபிஎல் அணிகள் மொத்தம் 77 இடங்கள் காலியாக உள்ளன. அதிகபட்சமாக கொல்கத்தா அணியில் 13 இடங்கள் காலியாக உள்ளன. அந்த அணி 12 வீரர்களை மட்டும் தக்க வைத்துக் கொண்டுள்ளது. ஏலத்தில் பங்கேற்கும் அணிகள் அதிக கையிருப்பு கொண்ட அணியாகவும் அது திகழ்கிறது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 13 காலி இடங்களுடன் 64.3 கோடி ரூபாய் கையிருப்புள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் 9 காலி இடங்களும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 10 காலி இடங்களும் உள்ளன. லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் 6, டெல்லி கேபிட்டல்ஸ் 8, குஜராத் டைட்டன்ஸ் 5, பஞ்சாப் கிங்ஸ் 4, ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு 8, ராஜஸ்தான் ராயல்ஸ் 9, மும்பை இந்தியன்ஸ் 5 காலியிடங்கள் உள்ளன. அதேபோல சென்னை சூப்பர் கிங்ஸ் 43.4 கோடியும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 25.5 கோடியும், லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் 22.95 கோடியும், டெல்லி கேபிட்டல்ஸ் 21.8 கோடியும், குஜராத் டைட்டன்ஸ் 12.9 கோடியும், பஞ்சாப் கிங்ஸ் 11.5 கோடியும், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு 16.4 கோடி, ராயல்ஸ் 16.5 கோடி, மும்பை இந்தியன்ஸ் 2.75 கோடி கையிருப்பு வைத்துள்ளது.